என்னுடைய குருநாதர் ஜோதிட தீர்க்கதரிசி ஐயா ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இது ஒரு பெண் ஜாதகம். இன்னும் இவங்களுக்கு திருமணம் ஆகலை. ஏன் திருமணம் ஆகலை அப்படின்னு நாம இப்போதான் இங்கே பார்க்கலாங்க, ஓகேங்களா? இங்கே இந்த பெண் ஜாதகர் வந்து எனக்கு தெரியும், ஓகேங்களா? இவங்களுக்கு நிறைய வரன் வந்து நான் பார்த்துருக்கேன். திருமணம் மேரேஜ் மேட்சிங் வந்து திருமண பொருத்தம் வந்து நான் பார்த்துருக்கேன், ஓகேங்களா? இவங்களுடைய அம்மா வந்து என்கிட்ட ஒரு முப்பது ஜாதகத்துக்கு மேலே திருமண பொருத்தம் பார்த்துருக்காங்க, தெரிஞ்சவங்க தான், ஓகேங்களா? இப்போ இந்த ஜாதகம் பாருங்க, பதினாறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மூணு முப்பது ஏஎம் சென்னையில பிறந்திருக்கிறாங்க. இடம் மட்டும் மாற்றிருக்கோம், ஓகேங்களா? மேஷ லக்னம், ரெண்டில் குரு புதன், மூணில் சுக்கிரன் சூரியன், நாலில் செவ்வாய், ஐந்தில் கேது, ஏழில் சந்திரன், ஒன்பதில் சனி, பதினொன்னில் ராகு. அம்சத்துல தனுசு லக்னம், மீனத்தில் சுக்கிரன் புதன், மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் கேது, சிம்மத்தில் குரு செவ்வாய், கன்னியில் சனி, துலாத்தில் சூரியன், விருச்சிகத்தில் ராகு. லக்னம் இருபத்தி ஏழு டிகிரி, சூரியன் ஒன்று, சந்திரன் இருபத்தி ரெண்டு, செவ்வாய் ஐந்து, புதன் எட்டு, குரு இருபத்தி ஆறு, சுக்கிரன் பத்தொன்பது, சனி பதினெட்டு, ராகு ஐந்து டிகிரி, ஓகேங்களா? இப்போ இந்த ஜாதகத்துக்கு வந்து சில இன்ஃபர்மேஷன் ஜோதிட ரீதியா எனக்கு தெரிஞ்ச சில இன்ஃபர்மேஷன் நான் ஷேர் பண்றேன். அவங்க பிறந்து கொஞ்ச நாள்லயே, இந்த பெண் பிறந்து ஒரு ஒன் இயருக்குள்ள நினைக்கிறேன், எக்ஸாக்டா சொல்ல முடியல, அவங்க அப்பா வந்து இறந்துட்டார் இந்த ஜாதகத்துக்கு, ஓகேங்களா? அப்போது இவங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி வந்து குரு தசை சனி புத்தி. குரு தசை சனி புத்தியில தான் இவங்க பிறந்திருக்காங்க. அந்த குரு தசை சனி புத்தி காலகட்டங்கள்ல இவங்க அப்பா வந்து இறந்துட்டு இருக்காங்க. சரி, ஏன் இறந்தாங்க அப்படின்னும் போது குருவும் சனியும் சஷ்டாஷ்டகம், ஒன்பதாம் இடத்தில் சனி பாகிஸ்தானத்தை கெடுக்குது அப்படின்ற அமைப்புல குரு தசை சனி புத்தியில சனியும் சூரியனும் பார்த்துக்கிறாங்க. அந்த அமைப்புல வந்து அப்பா வந்து இறந்துட்டார். இவங்களுக்கு அப்பா இல்லை சிறு வயதிலே, ஓகேங்களா? அதே மாதிரி இன்னொன்னு பார்க்கும்போது இவங்களுக்கு இரண்டு மூத்தவர்கள் இருக்காங்க, ரெண்டு அண்ணன் இருக்காங்க. இவங்க மூத்தவர்கள் ரெண்டு அண்ணனுக்கும் திருமணம் ஆயிடுச்சு. மூத்தவர்கள் ரெண்டு அண்ணன் இருக்காங்க. ஒருத்தருக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல திருமணம் நடந்தது, இன்னொரு அண்ணனுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல திருமணம் நடந்தது, ஓகேங்களா? இவங்களுக்கு தான் திருமணம் லேட் ஆகுது. இதுக்கான ரீசனா என்ன நடக்குது? பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஜாதக ரீதியா சொல்லுவோம், பாயிண்ட்டுகள்லாம் சொல்லுவோம். ஆனா இப்போ அவங்க லைஃப்ல என்ன நடக்குது அப்படின்னும் போது, அவங்க அம்மா வந்து பசங்களுக்கு ஆண்களுக்கு முதல்ல திருமணம் செஞ்சுட்டாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து திருமணம் லேட் ஆகுது. இவங்க அம்மா தான் வந்து எல்லாமே இந்த ஃபேமிலியை மெயின்டைன்.
இப்போ ஒரு வரனை திருமணம் நம்ம செய்து கொடுக்கலாமா கொடுக்க கூடாதான்னு ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி இவங்க அம்மா தான். இவங்க அண்ணன்கள் வந்து அதை தலையிட மாட்டாங்க. இவங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, இவங்களுக்கு ஜோதிட பேக்ரவுண்ட் இல்லை, பட் ஆனால் அந்த திருமண பொருத்தங்கள் பார்த்து பார்த்து இந்த நட்சத்திர பொருத்தம், ரஜ்ஜி பொருத்தம், அதுக்கப்புறம் இந்த லக்னம் எல்லா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க அவங்க. அதனால எல்லா இப்ப இவங்க கிட்ட ஜாதகம் கேட்டீங்கன்னா எல்லா விதமான கேள்வியும் கேட்பாங்க. செவ்வாய் இங்க இருக்கிறதுக்கு என்ன பலன், ராகு இங்க இருக்கிறதுக்கு என்ன பலன், சனி இங்க இருக்கிறதுக்கு என்ன பலன், ஏழுல என்ன இருக்கு, எட்டுல என்ன இருக்கு, ரெண்டுல என்ன இருக்கு, நட்சத்திர பிரகாரம் என்ன இருக்கு, ராசி பொறுத்து இருக்கா, ரஜ்ஜி பொறுத்து இருக்கா, அந்த பேசிக் திருமண விஷயங்களை வரனை பார்த்து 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 அவங்களுக்கு அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. இவங்க அம்மா வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறுநூறு ஜாதகம் பார்த்துருப்பாங்க, அதுக்கு அதிகமாக கூட இருக்கும். முழுக்க முழுக்க இந்த பெண் வந்து எனக்கு யாருக்கு வேணாலும் திருமணம் பண்ணி கொடுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எப்படி இருந்தாலும் ஃபேமிலி எப்படி இருந்தாலும் நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன், அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைம்மா, எல்லா வரனையும் இந்த மாதிரி டிலே பண்ணாத அப்படின்னு இந்த பெண்ணு சொல்றாங்க. பட் ஆனா அம்மா வந்து கேட்கல. அம்மா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணாங்க, பர்ஃபெக்டா இருக்கணும் ஜாதகம் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க அவங்க. அந்த மாதிரிதான் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த ஜாதகத்துக்கு எங்கிட்ட பலன் கேட்கும்போது அவங்க அம்மாட்ட என்ன சொன்னேன், அம்மா மேஷ லக்னத்துக்கு புதன் தசை அவயோக தசை, ஆறாம் அதிபதி தசை தான் நடந்துட்டு இருக்குது. நல்ல வேலையா சுபத்துவமா இருக்குது, அது ஒரு பாசிட்டிவ் தான். ஆனா ஆறாம் அதிபதி தசையில நம்ம பெரிய லெவல்ல வளர்ச்சிகள் ஆஹ் அப்படிலாம் நடக்காது. ஒரு நார்மலான லைஃப் ஸ்டைல், நம்ம குழந்தை, வீடு, நம்ம ஒரு கணவன், ஒரு வேலைக்கு போறது, அந்த மாதிரி தான். இப்போ ஆறாம் அதிபதி தசை சுபத்துவமா இருக்கனால ஒரு நல்ல வேலை கிடைக்கும். இப்போ நார்மலா திருமணம் ஆகிட்டோம், சரி ஃபேமிலியில கொஞ்சம் ஃபைனான்சியல் ப்ராப்ளம் இருக்குன்னா நம்மளும் ஒரு வேலைக்கு போறோம், வேலைக்கு போயிட்டு நம்மளும் ஒரு சம்பாதிக்கிறோம், அதன் மூலியமா ஃபேமிலி வந்து ஸ்மூத்தா ரன் பண்றோம். இதுதான் ஆறாம் அதிபதி தசை. நம்ம ஒரு வேலைக்கு போறது ஒரு ஆறாம் அதிபதி தசைக்கு ஒரு சூட்டபுளா இருக்கும். நம்ம ஒரு வேலைக்கு போயிட்டோம், ஃபேமிலி பாக்குறோம், நம்ம பிஸியா இருக்கிறோம், அப்ப ஃபேமிலிக்கான பிரச்சனைகள் நிறைய வராது. இப்ப ஆறாம் அதிபதி தசையில நம்ம வேலைக்கு போல சும்மா இருக்கிறோம்னா அது ஒரு ஒரு ப்ராப்ளமா வரலாம். ஆறாம் அதிபதி தசை இப்ப நடக்கும்போது நம்ம சுபத்தமா இருக்கும்போது ஒரு வேலைக்கு போறது நல்லது. அது பல பிரச்சனைகள் இருந்து நம்ம வீட்டுல இருந்தா ஏதாவது பிரச்சனைகள் வரும், அது வேலைக்கு போனா நம்ம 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 பிஸியா வச்சுக்கிறோம். ரெண்டாவது இன்கமும் வருது, அதனால ஃபைனான்சியல் நமக்கும் வீட்டுல ஒரு கௌரவம் கிடைக்கும் ஒரு இந்த இந்த பெண்ணுக்கு. அந்த மாதிரி அமைப்புகள் தான் இருக்கும். அதனால புதன் தசை ஆறாம் தசை சுபத்துவமா இருக்கிறது ஒரு நல்லது. ஒரு வேலைக்கு போயிட்டு திருமணம் பண்ணிக்கிட்டு அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி அப்படியே ஸ்மூத்தா ஹேண்டில் பண்ண சொல்லுங்கம்மா. பெரிய லெவல்ல முரண்பாடு ஏற்படுத்தக்கூடாது. ஏன்னா தசைகள் வந்து ஆறாம் அதிபதி தசை தான் நடந்துட்டு இருக்கு. அதனால வந்து குடும்பத்துல இரண்டாம் இடத்துல இருக்கிறவங்க குடும்பத்துல ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை வந்தாலும் பெருசு பண்ணாதீங்க. உங்க பெண்ணுக்கு ஆறாம் அதிபதி தசை நடக்குது, யோக தசைகள் சூரிய ச- சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசைன்னு இல்லை, ஓகேங்களா? அந்த மாதிரிதான் நான் இந்த இவங்க அம்மாவுக்கு வந்து பலன் சொன்னேன். பட் ஆனா அவங்க வந்து ஜாதகம்லாம் நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, இன்னும் அவங்க சூஸ் பண்ணவே இல்லை. இப்பதான் சுக்கிர புத்தி ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அவங்களுக்கு வந்து புதன் தசை சுக்கிர புத்தி பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள்ள புதன் தசை சுக்கிர புத்தி நடந்துட்டு இருக்கு. சுக்கிர புத்தியில சுக்கிரனுடைய காரகங்கள் ஒர்க் ஆகலாம். அவங்க ஒரு ஒரு வா ஆணுடைய வரஞ்சாதகம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா பர்ஃபெக்டா பார்ப்பாங்க.
பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட்னு எந்த ஜாதகத்தை நீங்க பாக்காதீங்க. ஓகேங்களா? அந்த பர்ஃபெக்ட் எங்கேயாவது ஒரு இடத்துல சனி இருக்கதா செய்யும், எங்கேயாவது ஒரு இடத்துல ராகு இருக்கதா செய்யும், எங்கேயாவது ஒரு இடத்துல செவ்வாய் இருக்கதா செய்யும். எல்லா தசையிலும் ஆறாம் அதிபதி புத்தி வரதான் செய்யும், அட்டமாதிபதி புத்தி வரதான் செய்யும், பன்னெண்டாம் அதிபதி புத்தி வரதான் செய்யும். ஓகேங்களா? அதை தவிர்க்க அதை வந்து ஃபேஸ் பண்ணணும். சரி, நமக்கு வந்து இப்போ அட்டமாதிபதி புத்தி போயிட்டு இருக்கு, சரி நம்ம வேலையில பிரச்சனையா இருக்கு, சரி அட்ஜஸ்ட் பண்ணிப்போம், நமக்கு நம்ம மேல இருக்கிற அதிகாரிகள் நம்ம திட்டுறாங்க, சரி ஓகே அட்ஜஸ்ட் பண்ணிப்போம், நமக்கு தெரியுது. இதுதான் யூசஸ் ஆஃப் அஸ்ட்ராலஜி. ஓகேங்களா? நான் ஃபேமிலியில இருக்கேன், மனைவி கிட்ட கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்கு, அப்பா கிட்ட கொஞ்சம் முரண் இருக்கு, அம்மா கிட்ட கொஞ்சம் முரண் இருக்கு, மாமனார் மாமியார் கிட்ட கொஞ்சம் தகராறு இருக்கு, கொஞ்சம் மிஸ் இருக்குன்னா ஓகே நமக்கு அட்டமாதிரி தசை போயிட்டு இருக்கு, நம்ம இதை பெருசு பண்ணக்கூடாது, அதை அக்செப்ட் பண்ணிட்டு அதை கடந்து தான் போகணும். ஓகேங்களா? அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அட்டமாதிபதி புத்தி வராம இருக்காது, எல்லா ஜாதகத்திலையும் வரும். ஓகேங்களா? ஆறாம் அதிபதி புத்தி எல்லா ஜாதகத்திலையும் வரும், அதை ஃபேஸ் தான் பண்ண முடியும். இந்த மாதிரி ஆறாம் அதிபதி தசை நடக்குதுன்றதுக்காக புதன் தசை ஃபுல்லா நம்மளால திருமணம் செய்யாம இருக்க முடியாது. ஓகேங்களா? சுபத்துமா இருக்க ஒரு நல்ல அமைப்புன்ற அமைப்புல சுக்கிர புத்தியில திருமணம் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம லைஃப் ரன் பண்ண வேண்டியதுதான். இவங்க வந்து அந்த பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ட்னு எத்தனை வயசு வரைக்கும் திருமணம் பண்ணாம லேட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? நம்ம சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. இவங்களுக்கே ஜோதிடம் வந்து டிலே ஆகுது அப்படின்னும் போது, இப்போ ஒரு தனுசு லக்னக்காரர் எடுத்துறீங்க. தனுசு லக்னக்காரருக்கு எதன் மூலியமா பிரச்சனை வரும்னு பாத்தீங்கன்னாக்கா சுக்கிரனாலதான் பிரச்சனை வரும். ஏன்னா சுக்கிரன் தான் எதிரி. இப்ப கடக லக்னக்காருக்கு யாரால பிரச்சனை வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சனியால தான் பிரச்சனை வரும். சிம்ம லக்னக்காருக்கு யாரால பிரச்சனை வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சனியால தான் பிரச்சனை வரும். ஓகேங்களா? இத இத மாதிரி ஒரு அமைப்பு. அது மாதிரி இப்ப மேஷ லக்னக்காருக்கு எதால பிரச்சனை வரும்னாக்கா புதனாலதான். புதனுடைய காரகம் என்ன? ஜோதிடம். இவங்க ஜோதிடமே ஒரு தவறான நமக்கு செய்ய வேண்டிய புதனுடைய காரகங்கள் நெகட்டிவா ஒர்க் ஆகும் இந்த மேஷ லக்னத்துக்கும் விருச்சிக லக்னத்துக்கும். ஏன்னா இந்த மேஷ லக்னமோ விருச்சிக லக்னமோ புதனுடைய காரகங்கள் மூலியமா தான் அடி விழும், அதன் மூலியமா தான் தடை ஏற்படும், தாமதம் ஏற்படும், குறை ஏற்படும், நமக்கு பிரச்சனைகள் வரும். இப்ப இந்த மேஷ லக்னக்காரர் வந்து ரொம்ப அதீதமா ஜோதிடம் பாக்குறதுனால அந்த புதனுடைய காரகமான ஜோதிடமே இந்த இவங்களுக்கு திருமணம் ஆகிறது ஒரு தடையா இருக்கு. அதே மாதிரிதான் விருச்சிக லக்னக்காரரும். இந்த ரெண்டு லக்னக்காரருக்குமே புதன் வந்து புதனுடைய காரகங்கள் சரியா சூட் ஆகாது. அதனுடைய காரகங்கள் ஜோதிடன்றதுனால இந்த ரெண்டு லக்னக்காரம் ஒரு பேசிக் ஒரு திருமண பொருத்தம் பாக்குறோமா, லக்ன பொருத்தம் இருக்கா, ஓகே, ராசி பொருத்தம் இருக்கா, லக்ன பொருத்தம் இருக்கு, ராசி பொருத்தம் இருக்கு, பேசிக்கா தசா புத்திகள் ஓரளவுக்கு நல்லா இருக்கு, அவ்வளவுதான், முடிச்சிட வேண்டியதுதான். அதை விட்டுட்டு நீங்க பர்ஃபெக்ட் அப்படின்னு நீங்க புதனுடைய காரகங்களை அதிகமா போனீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸா தான் போகும். ஏன்னா மேஷ லக்னத்துக்கும் விருச்சிக லக்னத்துக்கும் புதனுடைய காரகங்கள் செட் ஆகாது.
ஏன்னா அவர் எதிரி. புதன் எப்படி அடிப்பாரு? அவருடைய காரகங்கள் வழியில தான் அடிப்பாரு. ஆறாம் வீட்டு ஆறாம் ஆதிபத்தியத்தை தன்னுடைய காரக வழியில தான் அடிப்பாரு. இந்த புதன் வந்து குருவுடைய காரக வழியிலையோ சூரியனுடைய காரக வழியிலையோ சுக்கிரனுடைய காரக வழியில அடிக்க மாட்டாரு, தன்னுடைய காரக வழியில தான் அடிப்பாரு. அதனால இந்த ரெண்டு லக்னக்காரர் வந்து பேசிக்கா வந்து லக்னம் பொறுத்து இருக்கா, ராசி பொறுத்து இருக்கா, சரி ஓகே, பேசிக்கா ஓரளவுக்கு தசைகள் இருக்கா, அந்த அளவுக்கு பர்ஃபெக்ட். எந்த ஆறு எட்டு ஆறாம் அதிபதி புத்தி வரக்கூடாது, எட்டாம் அதிபதி புத்தி வரக்கூடாது, செவ்வாய் எல்லாமே இந்த பிளானட் இருக்குதா சரி, இப்படிதான் கேம் விளையாடி ஆகணும். அந்த மாதிரி பார்த்துக்கிட்டே போனீங்கன்னாக்கா இந்த ரெண்டு லக்னக்காரருக்கும் புதன் ரிவர்ஸ்ல தான் செயல்படும். இப்ப தனுசு லக்னக்காரர் ஒருத்தர் திருமணம் பண்ணிக்கிறார், மனைவி கூட முரண்படுறார் அப்படின்னா தனுசு லக்னக்காரர் தான் தோப்பாரு. இவரு இவருக்கு அடியே வந்து சுக்கிரனுடைய காரகங்கள் வழியாக தான் தனுசு லக்னக்காரரும் மீன லக்னக்காரரும் அவங்க அடி வாங்குவாங்க. அவங்க போயிட்டு மனைவி கிட்ட முரண்பட்டா அது எப்படி அவங்க குரு வந்து சுக்கிரனுக்கிட்ட ஜெயிக்க முடியாது. அவருடைய வீட்டுல சுக்கிரன் உச்சமடைகிறார். இப்ப மீன லக்னக்காரர் தனுசு லக்னக்காரர் மனைவி கூட ஒரு முரண்பாடுகள் வருதுன்னா இவங்க தான் விட்டு கொடுத்து போகணும். ஃபேமிலி, நமக்கு ஃபேமிலி முக்கியம். நம்ம குழந்தைங்களுக்கு அப்பா அம்மா எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும். சரி, முரண்பாடுகள் மனைவி மூலியமா வருது, சுக்கிரனுடைய காரகங்கள் மூலியமா வருது, அத்தை மூலியமா வருது, மாமியார் மூலியமா வருது, தங்கச்சி மூலியமா வருது, அக்கா மூலியமா வருது, சித்தி மூலியமா வருது, இந்த பெண்கள் மூலியமா ஏதோ ஒண்ணு வருது. வேலை செய்யற இடத்துல வேலை செய்யற நமக்கு மேல இருக்கிற போஸ்டிங் இருக்கிற அதிகாரி வந்து அவங்க வந்து பெண்ணா இருக்கிறாங்க, அதன் மூலியமா ஏதோ ஒரு மூலியமா சுக்கிரனுடைய காரகங்கள் மூலியமா தான் வருதுன்னும் போது இவங்க தான் அதை அக்செப்ட் பண்ணணும். அதெல்லாம் என்னால முடியாது அப்படின்னு அவங்க சுக்கிரனுடைய காரங்களை எதிர்த்து போனாக்கா இவங்க ஃபெயிலியர் தான் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரனுடைய காரங்கள் இவங்களுக்கு நெகட்டிவா தான் ஒர்க் ஆகும். அது எப்படி சுக்கிரனுடைய காரங்களும் இவங்களுக்கு பாசிட்டிவா ஒர்க் ஆகும்? தனுசு லக்கணத்துக்கும் மீன லக்கணத்துக்கும் அவங்க லைஃப்ல எங்கெல்லாம் சுக்கிரனுடைய காரங்கள் பாக்குறாங்களோ அங்கெல்லாம் ஒரு சேஃப் ஜோன் தான் பிளே பண்ணும். அதுதான் அவங்களுக்கு வந்து ஒரு டெக்னிக்கான மூவா இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரிதான் மேஷ லக்கணக்காரரும் விருச்சிக லக்கணக்காரரும் புதனுடைய காரகங்களை வந்து அவங்க கொஞ்சம் ஒரு நார்மலா ஒரு பேசிக்கா இது பண்ண ரொம்ப அதுலயே ஓவரா மூழ்கி போனா அதுவே ரிவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? அதுக்கு தான் இந்த உதாரணமா போட்ட மேஷ லக்கணக்காரரும் விருச்சிக லக்கணக்காரரும் புதனுடைய காரகங்களை அதீதமா நீங்க போனீங்கன்னா அதுவே உங்களுக்கு ரிவர்ஸ் ஆகும். ஏன்னா புதன் உங்களுக்கு எதிரி, ஜோதிடமே உங்களுக்கு ரிவர்ஸா திரும்பும். இவங்க அது இவங்களுக்கு ஜோதிடமே ஒரு தெரியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்ததுன்னா இவங்களுக்கு இந்த பெண் எப்ப எப்போ சொல்லிட்டாங்க. அவங்க வந்து அவங்கள நான் பார்த்துருக்கேன், எனக்கு திரும்ப அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த மாதிரி ஃபேமிலி இருந்தாலும் எவ்வளோ பொருளாதார வசதிகள் இருந்தாலும் லோவா இருந்தாலும் நான் அதுக்கேற்ற மாதிரி என் லைஃப் வந்து ரன் பண்ணிக்கிறேன். எனக்கு அதெல்லாம் ஒரு ப்ராப்ளம் இல்லை. நான் ஒரு வேலைக்கு போயிட்டு ஒரு டிகிரி முடிச்சிருக்காங்க, ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, எனக்கு அதெல்லாம் ஒரு ப்ராப்ளம் இல்லைன்றாங்க. பட் அவங்க அம்மா வந்து அதை கேட்க மாட்டாங்க. முழுக்க முழுக்க அந்த ஜாதகம் வந்து அம்மாவை பேஸ் பண்ணி இந்த ஜாதகம். சரிங்களா?
அந்த மாதிரி பாருங்க. அதே மாதிரி இன்னொன்று விதிகளை, ஜோதிட விதி நம்ம பேசுறோம். பட் நான் இந்த வீடியோ போட்ட முதல் நோக்கம் மேஷ லக்னக்காரம் விருச்சிக லக்னக்காரம் ஜோதிடத்தை அதீதமா போனீங்கன்னா அது உங்களுக்கு ரிவர்ஸ் ஆகும். காரணம் புதன் எதிரி, புதனுடைய காரகங்கள் சூட் ஆகாது. புதனுடைய காரகங்கள் மூலியமா தான் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். ஓகேங்களா? அந்த அமைப்பு கொஞ்சம் பார்த்துங்க. பேசிக் மட்டும் பார்த்துங்க. லக்னம் பொறுத்து இருக்கா, ராசி பொறுத்து இருக்கா, ஓரளவுக்கு தசை இருக்கா அப்படின்ற அமைப்புல. இப்ப இவங்களுக்கு என்னதான் பண்ணா கூட இப்ப இந்த ஜாதகத்தை பாருங்க, இந்த இந்த ஆறாம் அதிபதி தசையை நம்மளால மாத்திட முடியுமா? நம்ம அடுத்த ஜாதகத்தை போயிட்டு நம்ம பர்ஃபெக்டா இருக்குதா பர்ஃபெக்டா இருக்குதா பர்ஃபெக்டா இருக்குதான்னு பார்க்கும்போது இப்ப இந்த ஜாதகத்துல ஆறாம் அதிபதி தசை தானே இருக்கு. இப்ப ஆறாம் அதிபதி தசை நடக்கிற வரைக்கும் நம்மளால திருமணம் பண்ண, இப்ப இந்த தசையே இதுல பர்ஃபெக்ட் இல்லை அப்படின்னும் போது நம்ம அந்த மாதிரி சூஸ் பண்ணிட்டே போகும்போது அது ஒரு லாஜிக்கான விஷயம் இல்லை. இதனால திருமணம் நடக்க மாட்டேங்குது. இப்ப இந்த சனி என்ன பண்ணாரு, பாக்கியஸ்தானத்தை கெடுத்தாரு, பாக்கியத்தை கெடுத்தாரு. பாக்கியங்கள் சகல அந்தந்த பருவத்துல கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை கெடுத்தாரு. ஓகேங்களா? இந்த நிகழ்ச்சி சுக்கிரனுடைய பார்வையில சுபத்தமா தான் இருக்கிறாரு. அது சனி தசைக்கு நல்லது. ஓகேங்களா? இப்ப இங்க பாருங்க, இந்த இந்த சனி சுக்கிரனை பார்த்தார், ஒரு டிகிரியில நெருக்கமா பாக்குறாரு. ஏழாம் அதிபதியும் பார்த்தார், கலத்தரக்காரகன் சுக்கிரனையும் பார்த்தார். ஒரே கல்ல ரெண்டு மாங்காய். இந்த சனி ஏழாம் அதிபதியும் பார்த்துட்டாரு, கலத்திரக்காரகன் சுக்கிரனையும் பார்த்துட்டாரு. சுக்கிரன் ஏற்கனவே சுக்கிரனுக்கு மூன்றாம் இடத்துல மூன்று எட்டுல அதீதமான மறைவு உண்டு. அப்போ மூன்று எட்டுல மறைவு தான். இது பரிவர்த்தனை அடையிறதுனால முதல்ல பாவத்தும் பிறகு சுபத்துவன்ற அமைப்புல இந்த லேட் ஆகி பிறகு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் அதுக்கு வந்து முழுக்க முழுக்க இந்த ஜாதகம் ஜோதிடமே ரிவர்ஸா போயிட்டு இருக்கு. ஜோதிடத்தை அதீதமா பாக்குறதுனால இவங்களுக்கு அந்த அமைப்புகள் இருக்கு. இப்ப லக்ன சந்திரன் வந்து லக்னத்துல பாக்குறதுனால இந்த பெண்ணை நான் பார்த்திருக்கேன், நல்லா ஒழுக்கமான பெண்ணு தான், நல்லா சாஃப்டா பேசுவாங்க, அதெல்லாம் ஒரு நம்பிக்கையான பெண்ணு தான். இந்த லக்னம் சுபாவம் அவங்களுக்கு கூட ஒரு சா ரொம்ப சாஃப்ட் நேச்சர் இருக்கும் சந்திரன் பாக்குறதுனால. பட் ஆனா முழுக்க முழுக்க இந்த ஃபேமிலி வந்து அம்மா மையமா வச்சுக்கிறதுனால அவங்க ஜோதிடத்துல நீங்க ஒரு முந்நூறு ஜாதகம் கொடுத்தீங்கனால ஒரு ரெண்டு மூணு தான் எடுப்பாங்க. அந்த மாதிரி அவங்க அந்த சைக்காலஜிக்கலா அந்த மாதிரி போயிட்டாங்க. அது இது கணக்கே இல்லை, நான் சொல்றேன் ஒரு ஐநூறு ஜாதகம்ட்டு அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமா பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி புதனுடையக்காரங்களை இந்த ரெண்டு லக்னக்காரங்களும் கொஞ்சம் பேசிக் அமைப்புகள் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துங்க. லக்ன பொருத்தம், ராசி பொருத்தம், ஓரளவுக்கு தசா புத்தி. ஓகேங்களா? இது போதும் அந்த ஸ்ட்ரக்சரை. இப்போ மேஷ லக்னம், துலா லக்னம், சம சப்தம லக்னம் இணைக்கலாம். ஆறாம் அதிபதி தசனா வரட்டும், எந்த தசனா வரட்டும், இந்த சமசப்தமா லக்னமே போதும். அந்த வரக்கூடிய ப்ராப்ளத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபேஸ் பண்றத. இப்ப கணவனுக்கு ஒரு ப்ராப்ளம்னா மனைவி வந்து சரி மாமா விடுங்க நம்ம ஹேண்டில் பண்ணிக்கலாம் அப்படின்னு இவங்களுக்கு இவங்க ஆதரவா இருக்கும். மனைவிக்கு ஒரு பிரச்சனைன்னும் போது கணவன் போயிட்டு மனைவிக்கு சப்போர்ட்டா நிற்கிறோம். இந்த ரெண்டு லக்ன இந்த இந்த பொருத்தமே போதும்.
எந்த லக்னத்தை நீங்க திருமணம் பண்ணாலும் ஆறாம் தேதி புத்தி வரதான் போகுது, அட்டமாம் தேதி புத்தி வரதான் போகுது. ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன், இந்த சமசப்தம லக்னமும் இந்த மாதிரி நம்ம லக்னம் பொறுத்து இருந்தாலே போதும். இதுவே இவங்க ரெண்டு பேரும் பீஸ்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணிட்டு போகலாம், அதுவே போதும். தசைகளை நீங்க எதுவுமே மாத்த முடியாது. ஆனா இந்த லக்னத்தை மட்டும் இந்த மாதிரி லக்னமா இணைக்கலாம், இந்த மாதிரி இந்தந்த லக்னத்துக்கு எந்தெந்த லக்னம் இணைக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த பிரச்சனை வராத ஒரு நட்பு லக்னங்களையும் இந்த மாதிரி சமசப்த லக்னையும் ஏக லக்னங்களையும் இணைக்கலாம். ஓகேங்களா? இது லக்ன சுபத்துவமா தான் இருக்கு. அது மாதிரி ஏக லக்னம், சமசப்த லக்னம், நட்பு லக்னங்களை இதை இணைச்சாலே போதும். இதுவே ஒரு பேசிக் நீடு இவங்களுக்குள்ள ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ஸ்மூத்தா லைஃப் லீட் பண்றதுக்கு இந்த மாதிரியான ராசி பொருத்தமா லக்ன பொருத்தமே போதும். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், thank you.